அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் வில்லியநல்லூர் பஞ்சாயத்தில் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. இந்த நகரில் ஒரு பிளாட்டு மட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. கிழக்க பார்த்தோம்னா அகலம் வந்துட்டு முப்பது அடி இருக்குது. நீளம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் நாற்பத்தி நாலு அடியும் ரைட் சைடில் நாற்பது அடின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிழக்க பார்த்தோம்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. வில்லியநல்லூர் பஸ் ஸ்டாப்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நிறைய பேர் இந்த சேண்டிருப்பு சைடு இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இப்போ நான் பார்க்குற இடம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.